ஸோ இந்த இடங்கள் இந்த இடம் இதெல்லாம் தோண்டிருக்காங்க. பட் பயங்கரமாக இருக்கு. கவனமாவா. நம்ம சேனலில் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. உங்களுக்கு இந்த இடம் காணாமல் ஆக்கப்பட்டவங்க அவங்கள வந்து அதாவது வந்து இந்த இடத்துல வந்து அவங்கள இதெல்லாம் தோண்டி தோண்டி மூடிட்டாங்க. மெயினாக ஒரு இடம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த இடம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் நான் முன்னுக்கு வந்து அங்கே வந்தவங்க ஃபுல்லாக தோண்டி இருக்கிறாங்க. சரியா கண்டுபிடிக்கல. ஸோ இந்த பனங்கோத்தையில பாருங்க, இது வந்து இப்படி யார் சரி இப்படி வச்சா தான் இப்படி ஒரு நாளைக்கு ஒரு மதிப்பத்துக்கு இப்படி வச்சுக்காங்கன்னு நினைக்கிறேன். நினைக்கிற மதிப்பு இடங்கள்லாம் உங்களுக்கு நான் பார்க்கும்போது தெரியும் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இந்த இடத்துல வேலை நடந்துருக்கு. குட் மார்னிங் சிலோன் ஃபேமிலிஸ். கிட்டத்தட்ட நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோயில் என்ற ஒரு இடத்துல இருக்கோம். அதாவது நம்ம சொந்த ஊரில் அங்கே இருக்கோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நிறைய நிறைய பிரச்சனைகள் போச்சு திருக்கோயில், அம்பாறை. ஸோ அப்படியான இடங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா செம்மணி என்ற ஒரு அந்த இடத்துல வந்து மனித எலும்புக்கூடுகள் வந்து நிறைய நிறைய கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊரில் வந்து திருக்கோயில் தம்பிலியில் வந்து நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறத விட உங்களுக்கு நிறைய பேர்கள் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக வந்து நம்ம உங்களுக்கு தெரியும் பைக் ட்ராவல் வீடியோ, அதோ அந்த நிறைய இடங்களுக்கு போகிற வீடியோஸ், அப்படி அந்த பைக்கை பற்றி பேசுகிற வீடியோஸ், அப்படியான வீடியோ தான் தொடர்ந்து போடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நம்ம சேனலில் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. உங்களுக்கு இருங்க. ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நம்ம நான் வந்து இப்போ எதுக்காக கொஞ்சம் இருங்கன்னு சொன்னாலும் அதை நம்ம மைக்கை வந்து ஷூட் பண்ணி அதை நம்ம பீச் சைட்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அதால் பேசுறது வந்து தெளிவாக விளங்குதில்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு bike travel bike travel video தான் போடுவோம். ஸோ இப்போ ஒரு வீடியோ எடுத்துட்டு தான் வந்தேன். ஸோ நம்மளோட bike R one five V three M one B S நம்ம எடுத்து உங்களுக்கு தெரியும், புதுசாக ஒரு பைக்குன்னு எடுத்துருப்போம். அந்த பைக்கில் தான் வந்தோம். கிட்டத்தட்ட நம்ம நிறைய நிறைய இடங்களுக்கு போகிறோம். ஸோ கொழும்புக்கு போகிறோம், நிறைய நிறைய இடங்கள், அதாவது கொழும்பு, கேண்டியாக இருக்கட்டும், நிறைய இடங்கள் சுற்றி பார்க்குறோம். அது நம்ம சொந்த ஊரான திருக்கோயிலில் வந்து வந்து அதாவது தமிழில் வந்து நிறைய இடம், அதாவது யாழ்ப்பாணம் மாதிரி அந்த நிறைய காணாமல் ஆக்கப்பட்டவங்க அவங்கள வந்து அதாவது வந்து இந்த இடத்துல வந்து அவங்கள சாகடிச்சு கொண்டு, அதாவது அந்த டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாது. ஸோ நிறைய உறவுகள் வந்து கேட்குறீங்க, உங்கள் ஊரில் எப்படி நடந்தது, நீங்கள் யூடியூப் சேனல் பண்ணுறீங்க, ஸோ இந்த இடத்துல ஒரு வீடியோ போடலாமேன்னு கேட்டீங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த இடத்துக்கு வந்து ஒரு வீடியோ வந்து போட வந்திருக்கேன். ஸோ போடுறதை விட நான் அந்த இடங்களுக்கு போகல. ஸோ இதை இந்த வீடியோவில் எனக்கு நிறைய இஷ்யூஸ்கள் வருமானம் எனக்கு தெரியலை. பட் முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த இடத்த காட்டுறேன். கிட்டத்தட்ட நானும் என்னோட கோப்ரோவில் அந்த வீடியோ இருக்குது. ஸோ அந்த வீடியோ வந்து நான் ஒரு மாதத்துக்கு முதல் எடுத்த வீடியோ. இதில் நிறைய வந்து ஆம்புலன்ஸ், ஜீப், ஸோ போலீஸ் வந்து காவலுக்கு இருந்தாங்க. ஒரு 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 ஒன் மந்த் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு போலீஸ் காவல், அதை வந்து செக்யூரிட்டி கார்டு மாதிரி அந்த இடத்துல வந்து டென்ட் போட்டுருந்தாங்க. ஸோ அந்த இடங்கள் எனக்கு வீடியோ எடுக்க முடியல. ஸோ என்னோட கோப்ரோவில் அந்த வீடியோ அப்படியே இருக்கு. நான் இதில் டவுன்லோட் பண்ணி வந்து அந்த வீடியோ அட் பண்ணுறேன். ஸோ அந்த இடங்களை போயிட்டு பார்ப்பேங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நம்ம திருக்கோயில் அம்பாறை மாவட்டத்தில் வந்து இனிய பாரதி அவர் வந்து கைது செய்யப்பட்டு போகிற ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாகனம், அதாவது நிறைய அந்த கவுண்டி அந்த அந்த வாகனங்களை போட்டு நிறைய நிறைய இடங்கள், நிறைய அந்த ஆம்புலன்ஸ் இல்லாமல் நிறைய இடம் செட் பண்ணாங்க, தோண்டினாங்க. ஸோ அந்த தோண்டிய இடங்களை தான் நான் இப்போ வந்து பார்க்க போகிறேன். நம்ம சொந்த ஊரில் வந்து ஸோ நம்ம யூடியூப் சேனல் சரி, நம்ம சொந்த ஊரில் நம்ம சேனலில் காட்டி ஒரு காரணத்துக்கு அதை வந்திருக்கேன். நிறைய உறவுகள் கேட்குறீங்க, நிச்சயமா அந்த இடத்த போயிட்டு பார்ப்பாங்க, பார்த்து என்ன நடந்திருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த விஷயம் வந்து கண்டுபிடிச்சாங்களா எலும்பு கூடுகள்னு, இறந்தவர்கள் யாருன்னு தெரிஞ்சிச்சா அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் அந்த இடத்த போயிட்டு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ அந்த அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்கர் மாதிரி, ஒரு ஏதோ ஒரு புதையல் தேடின இடம் மாதிரி தோண்டி வச்சிருக்காங்க. ஸோ பார்ப்போங்க போயிட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிழமை என்ன செய்தாங்கன்னு தெரியலங்க. ஆம்புலன்ஸ், போலீஸ், அப்படி இப்படி ஆர்மி, அதுக்கு ஒரு காவலாக ஒரு டென்ட் போட்டு கூட போலீஸ் இருக்காங்க. பட் இந்த இடத்த பாருங்க, இந்த இடத்துல ஒரு வீடியோ ஒன்று எடுத்து ஆகணும். உங்களுக்கு இதில் பார்க்கும்போது விளங்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இவ்வளோ போலீஸ், ஆம்புலன்ஸ், நிறைய பேர், இந்த யார் யாருன்னு தெரியல, பட் நிறைய பேர் இருக்காங்க. என்ன என்ன நடக்குதுன்னே விளங்க மாட்டேங்குங்க. இந்த இடத்துல போய் தொடர்றேன் பார்க்கணும். ஸோ எலும்பு கூட ஏதாச்சும் தேடுறாங்களா என்னன்னே விளங்க மாட்டேங்குதுங்க. பெரிய பெரிய ஜேசிபி எல்லாம் வச்சு பார்த்து தோண்டிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட என்ன நடக்குதுன்னே விளங்க. சரிங்க, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நான் இதுக்கு மேலே போட்ட வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ அந்த செம்மணி மாதிரி நம்ம ஊரா திருக்கோயில் அம்பாறை மாவட்டத்தில் தம்பிலி இடத்துல வந்து அந்த பெரிய பெரிய வாகனம்லாம் போட்டு தோண்டி அந்த இறந்தவங்க இந்த இடத்த தாண்டியாங்கன்னு தேடினாங்கன்னு சொல்லி. ஸோ அந்த இடத்துல நான் நிற்கிறோம். எனக்கு முன்னுக்கு மெயினுக்கு போயிட்டு அந்த வீடியோ எடுக்கல. என்னன்னு சொன்னால் நிறைய பேர் போகிறாங்க. ஸோ நம்ம பைக் அந்த இடத்துல நிற்கும் போது அவங்களோட பார்வையில் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்றதால பின்னால் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த பக்கம் உங்களுக்கு தெரியும், அப்படியே ஒரு பனைமரத்தால் அப்படியே ஃபுல்லாக இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன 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 பனை கண்டுகளை இருந்து இப்போ பெருசு பெருசாக வளர்ந்துட்டு. ஸோ இந்த பக்கம் போயிட்டு இதுக்கு நடுவுல பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு பங்கர் மாதிரி ஒன்று தோண்டி வச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல போயிட்டு பார்ப்போங்க என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. இந்த இடங்கள் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், ஃபுல்லாக அப்படி ஒரு பனைமரம் மாதிரி குமிச்சு குமிச்சு நிற்கும். உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல தோண்டிருக்காங்க. பட் நம்ம வந்த நேரமானு தெரியல, அப்படி எல்லாம் இருட்டிட்டு வருது அந்த காஞ்சனா பட சீன் மாதிரி. ஆஹ் இந்த இடத்த பாருங்க, ஃபுல்லா தோண்டிருக்காங்க, பங்கர் மாதிரி அடிச்சு வச்சிருக்காங்க, தோண்டிருக்காங்க. ஸோ இந்த இடங்கள்ல வந்து ஃபுல்லா ஒரு பங்கர் மாதிரி அடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ எலும்புகளை கிடைச்சதா இல்லையான்னு தெரியாது. ஸோ இந்த இந்த ஏரியாவுக்குலாம் ஃபுல்லா எல்லாமே தோண்டினாங்க. இந்த இடங்களை உங்களை பார்க்கும்போது தெரியும். இதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு தங்க புதையல் ஒன்று தேடின மாதிரி இப்படி தோண்டி வச்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து எலும்பு கூட கிடைச்சிச்சா இல்லையா என்ற ஒரு ஒபிசலா எதுவுமே வந்து வெளியிடல. பட் கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஒரு மாசம் சரி ஒரு மாசத்துக்கு மேல சரி இந்த வேலை நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ இன்னொரு இடம் இருக்கு, நான் அப்படியே போய் காட்டுறேன் பாருங்க. உள்ள அப்படியே தோண்டி வச்சிருக்காங்க. ஒரு ஒரு தங்க புதையலை தேடுற மாதிரி தான் கிட்டத்தட்ட. நான் உங்களுக்கு அந்த இடத்த பார்த்துட்டு முதலாவது இடம். ஸோ இதுக்கு அங்கிட்டு இருங்க, அப்படியே காட்டுறேன். ஸோ இந்த இடங்களை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக அப்படியே எல்லாம் தோண்டப்பட்டிருக்கு. இந்த உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ இதில் அப்படியே போட்டு வாகனங்கள் இந்த இதெல்லாம் போட்டு தோண்டிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த இடங்கள் இந்த இடம் எல்லாம் தோண்டிருக்காங்க. பட் சரியா இது இல்லை, நம்ம என்ன செஞ்சுருக்காங்க இவங்க சும்மா சும்மா தோண்டி வச்சுருக்காங்க போட்டு தோண்டி மூடிட்டாங்களா இதெல்லாம் இதெல்லாம் தோண்டி தோண்டி மூடிட்டாங்க. மெயினாக ஒரு இடம் ஒன்று இருக்கு. ஸோ அந்த இடம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் நான் முன்னுக்கு வந்து வீடியோ எடுக்காத காரணம் வந்து நிறைய பேர் கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்பாங்க நம்மளை. ஸோ அதால் வந்து நான் இந்த பக்கம் உள்ளால வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அப்படியே பார்ப்போம். உங்களுக்கு விலங்கு விலங்கு மனை அந்த இடங்களை ஃபுல்லாக அப்படியே தோண்டி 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 இந்த மரம், இந்த சின்ன சின்ன மரம் அதுல எல்லாம் தோண்டிக்காங்க. அந்த அந்த இடங்களை பார்க்கும்போது நீ சின்ன சின்ன வங்கர் மாதிரி தோண்டி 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 வச்சிருக்காங்க. ஆஹ் அதுக்குள்ளெல்லாம் நிறைய இருக்கு. பட் நான் அந்த பக்கம் போகல, இந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் பார்ப்போம். இதுல உண்மை உண்மை தன்மை நியூஸ் வந்து எனக்கு சரியா தெரியாது. பட் இங்க வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம திருக்கோயில் அம்பாறை மாவட்டத்துக்கு வந்த இனிய பாரதி என்று அந்த அரசு அதாவது போலீஸ் வந்து கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஊருக்குள்ள எப்படியான ஒரு நடவடிக்கை அதாவது இந்த இடங்களை தோன்றது அவங்க அவங்களா தெரிஞ்சு தெரிஞ்சு தோணுனாங்க. ஸோ இந்த இடத்துல போகலாம் மாதிரியா போகலாமா? ஸோ இதுக்குள்ள மெயினான இடம் ஒன்று இருக்குங்க. ஸோ போய் ஏழுமா ஏழாதுன்னு சரியா தெரியல. அந்த இடம் தானே, அந்த இடம் தானே? ஆ அதை தான் ஃபுல்லாக துப்புராகி அந்த இடத்துல போய் பார்ப்போம். இந்த இடமே ஒரு கடற்கரை திட்டல திடலா இருந்தது. பட் இப்போ பாருங்க எப்படி இருக்காண்டு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் சரி பன்னெண்டு வருஷம் சரி எனக்கு சரியா எனக்கு தெரியாது. பட் நிறைய உறவு கேட்டீங்க, நீங்க உங்களோட ஊர்ல இந்த சம்பவம் நடந்துச்சு போய் பாருங்க ப்ரோ, ஒரு வீடியோ ஒன்று போடுங்கன்னு சொல்லி. அதுக்காக தான் வந்திருக்கேன். நான் இப்போ அந்த இடத்த அப்படியே போயிட்டு காட்டுறேன். ஸோ இடமே பார்க்கவே பயங்கரமா இருக்கு. கவனமாவா? இந்த இடம் தானே? அதா இந்த இடமா? ஆ மூடி வச்சிருந்தாங்க ஃபுல்லாக. ஸோ இது மாதிரி ஒரு இடம் தாங்க. அந்த அந்த பக்கம் ஃபுல்லாக தோண்டி வச்சுருக்காங்க. எதுன்னு சரியா கண்டுபிடிக்கல. கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதமாக வந்து ஃபுல்லாக எல்லாமே போலீஸ் அப்படி இப்படி இப்படின்ட்டு இருந்த ஒரு காரணத்தால் நமக்கு எல்லாமே செக்யூரிட்டி ஒரு ரெண்டு மூணு மாதமாக போலீஸ் தானே இல்லை இந்த இடத்துல. சரியா எந்த இடம் வந்து கண்டுபிடிக்க இல்லை. அங்கே முன்னும் கோயிலுக்குள்ளையா அந்த பனைமரம்லாம் வெட்டி எங்கேயா? இல்லையா அந்த தென்னை மரத்தை தாண்டி இந்த பக்கம் போகிறோம் தானே போயிட்டு பார்க்கும்போது இப்போ முன்னுக்கு ரோட்ல இருந்து பார்க்கும்போது அந்த இடம் சரியா தெரிஞ்சுச்சுங்க. இப்போ இங்கே இந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது ஸோ இந்த வீடியோ நான் எடுக்கிறதுல எனக்கு நிறைய பேர் பார்த்து பெரிய பெரிய இஷ்யூஸ் வர போக தெரியல. பார்ப்போம் எங்க எங்க எந்த இடத்துல என்ன தோண்டி வச்சாங்கன்னு தெரியல. எல்லாமே ஒரு மாதிரி மாயமா இருக்கு இடமே. இந்த இந்த ஒரு இடம் ஒன்று இருக்கு இதுக்குள்ளால. இந்த இடமா? ஆ இது இல்லையா? இன்னும் அந்த பக்கம் போகணுமா? முன்னுக்கு போகணுமா?
இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் முன்னுக்கு போகணுங்க. காற்று ஒரு மாதிரி மழையும் வந்துட்டு இருக்கு. இந்த இடத்த பாருங்க, அப்படி ஒரு வித்தியாசமான இடமா இருக்குதோ. நம்ம பிறந்து வளர்ந்த ஊர் நமக்கு எப்படி நடந்திருக்குன்னு தெரியல. ஸோ எனக்கு தெரியல இங்க எலும்புக்கூடு கண்டுபிடிச்சிக்காங்களா இல்லையா. அந்த இடத்துல ஃபுல்லாக தோண்டி வச்சுக்காங்க, ஒரு பங்கர் மாதிரி வச்சுக்காங்க. அந்த இடத்த தேடி எங்கே இருக்குன்னு. ஸோ ஒரு வீடியோ காட்டுறதுக்கு அந்த இடத்த நான் அந்த வீடியோ இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு அப்படி வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. ஸோ ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இந்த இந்த இடமெல்லாம். உங்களுக்கு இந்த பார்க்கும்போது தெரியும் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே அந்த இடத்துல வேலை நடந்துருக்கு. ஸோ உங்களுக்கு பார்க்கல தெரியுதான்னு பாருங்க. இதில் இந்த பனைமரம் அது இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக மூடி ஒரு மாதிரி பங்கர் மாதிரி அடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்து கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்னு தெரியாது. பட் எப்படி இருக்கு பாருங்க இந்த இடமே ஃபுல்லாக இந்த இடத்துல வேலை நடந்தது. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேலை நடந்தது. ஏன்னா இடம் வந்து கோப்ரோவில் அந்த வீடியோ கொஞ்சம் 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 இருக்குது. அந்த வீடியோ நான் உங்களுக்கு இதில் கன் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்த கொஞ்சம் நான் அப்படி பார்த்துருங்க. இந்த இடத்துக்குள்ளே பாருங்க, ஒத்து போயிடாத மாதிரி தான் அப்படி செட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இந்த இடத்துல இருந்து ஃபுல்லாக அப்படி அந்த இடத்துல ஃபுல்லாக அப்படியே பனங்கொத்து போட்டு மூடி வச்சிருக்காங்க. இதுக்குள்ளே வந்து பார்க்க இல்லாம எதுக்குன்னு மூடி வச்சாங்கன்னு தெரியல. இந்த இடத்த அப்படி ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. க்ளீன் பண்ணி இந்த இடத்த மட்டும் பாயிண்ட் பண்ணி தேடிருக்காங்க. பட் கிடைச்சதா இல்லையான்னு எதுவுமே தெரியல. மனித எலும்பு கூடாது இது தெரியல. ஃபுல்லாக தேடிருக்காங்க எல்லா இடத்தையும். இந்த இடம்லாம் பாருங்க, அப்படியே ஃபுல்லாக எடுத்து அப்படியே க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேசிபி போட்டு தோண்டின இடங்கள் தான். இந்த பனங்கொத்துலாம் ஏன் இப்படி வச்சுக்காங்க தெரியல, ஒரு மதிப்பத்துக்கா நான் நினைக்கிறேன். இந்த உங்க பனங்கொத்துல பாருங்க, மண் போட்டு போட்டு அப்படி வச்சிருக்காங்க. ஸோ இந்த பனங்கொத்துல பாருங்க, இது வந்து இப்படி யார் சரி இப்படி வச்சா தான் இப்படி ஒரு நாளைக்கு ஒரு மதிப்பத்துக்கு இப்படி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் மதிப்பத்துக்கு தான் இப்படி வச்சிருக்காங்க. நான் ஒரு இடத்தை மட்டும் மதிப்பை வச்சு அப்படியே தோன்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த இடத்துக்குள்ள. அந்த பக்கம் நிறைய இருந்துச்சு தானே. ஸோ அந்த பக்கம் இருக்குன்னு சொன்னாங்க. நான் அந்த பக்கம் போய் பார்க்கல. ஏன்னா இப்போ இந்த இடம் தான் மெயினாகவே அவங்க தோண்டின இடம். அந்த பக்கம் போகிறோன்னு சொன்னால் சவக்காலை இருக்குது. ஸோ அந்த பக்கம் அந்த சவக்காலைக்கு உள்ளேயும் தோண்டினவங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ள போய் நம்ம வீடியோ எடுக்கலாங்க. அது நிறைய பெரிய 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 இஷ்யூஸ் வந்துடும் அதில். அந்த பக்கம் நிறைய தோண்டி வச்சுருந்தாங்க. பட் அந்த பக்கம் எடுக்குமா வேணாமா தேவையில்லை. மெயின்ல அங்கே சவக்காலைக்குள்ளேயா அங்கே தேவையில்லை. ஓ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இதை தான் தோணுனாங்க, எனக்கு தெரியல. பட் இதில் ஒபிசியல் ஒபிசியல் நியூஸ் வந்து எதுவுமே கிடைக்கல. இதில் வந்து எலும்பூரில் கிடைச்சிச்சா இல்லையா, இல்லை யார் இந்த இந்த இதை கொடுத்தாங்க. நிறைய நிறைய பார்த்தீங்கன்னா இந்தியா ஊடகங்களில் வந்துச்சு, அதாவது நம்ம இலங்கை ஊடகங்களில் வந்துச்சு, நிறைய நிறைய ஊடகங்களில் வந்துச்சு. ஸோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். பட் நான் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும், நான் பைக்கை பற்றி தான் ஃபுல்லாக போடுவேன். இந்த வீடியோ கொஞ்சம் வித்தியாசமான வீடியோவாக இருக்கும். மறக்காம புதுசாக நம்ம சிலோன் பேமெண்ட்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடியோ வராது. ஸோ நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ராவல் வீடியோ வரும். நிறைய ட்ராவல் பிளான் பண்ணிருக்கேன். இலங்கையில் வந்து நிறைய இடங்களுக்கு போக போகிறேன். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லொக்கேஷனை பாருங்க, நம்ம வந்து டைம்னு தெரியல, அப்படி இருட்டி எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி செம்மையாக இருக்கு இந்த லொக்கேஷன்.